மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்ன? தமிழகத்துல
மத்திய அரசுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு. 4 காஸ்ட், 4 சாதி தான் நாங்கள் நம்புகிறோம். பெண்கள் சாதி, ஏழைகள் சாதி, இளைஞர்கள் சாதி, விவசாயிகள் சாதி. இந்த 4 சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம். 4 சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம். அதான் எங்களுடைய சாரி அண்ணா, அதான் எங்களுடைய இலக்குண்ண. அது பிரைம் மினிஸ்டர் பல இடத்துல சொல்றார், we believe in 4 caste, caste of women, caste of youth, caste of farmers, caste of poor. 4 சாதிகளுக்காகத்தான் நம்ம எல்லா திட்டங்களும் வருது. இதுல புவர் என்கின்ற சாதி, ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது என்று ஆட்சி பண்ணுகின்றோம். அவர்கள் எல்லாம் முன்னேற்றி மேலே கொண்டு போயிடணும், அப்பர் மிடில் கிளாஸுக்கு கொண்டு போயிடணும். மிச்ச 3 சாதிகள் வாழ்க்கையிலே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி.
அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தான் தமிழ்நாட்டுடைய அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியும், வளர்ச்சி அடையுங்கிறாரு. பீகார்ல எடுத்தாச்சு, இன்னொரு மாநிலத்துல பண்ணியாச்சு, ஏன் தமிழ்நாட்டுல வந்து
தமிழ்நாட்டில் இதற்கு முன்னாடி சாதி வாரி கணக்கெடுப்பதற்கு கமிஷன் போட்டாங்க. நமக்கு பல இடத்துல தெரியும் அந்த கமிஷன் அறிக்கையெல்லாம் எங்கே போச்சு. இதே காங்கிரஸ் இருக்கும் பொழுது சென்சஸோட சேர்த்து எடுத்தாங்க, அதையே ரிலீஸ் பண்ணல. இன்னைக்கு பீகாரில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்திய பிறகு எல்லாம் கத்தி எடுத்துட்டு ஒரு ஒருத்தரும் குத்துறக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எனக்கு கம்மியாக கொடுத்துட்டேன், எனக்கு அதிகமாக கொடுத்துட்டேன். தமிழ்நாட்டில் அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? சும்மா இருக்கக்கூடிய ஜாதிகள்லாம் தூண்டி விட்டு ஜாதி கலவரத்தை இங்கே செய்யலாமா? நீங்கள் எங்கேயெல்லாம் சாதி கணக்கெடுப்பு ரிலீஸ், கர்நாடகா ரிலீஸே பண்ண மாட்டேன்ட்டாங்க. கர்நாடகா என்ன சொல்லிட்டாங்க, ரிப்போர்ட்டே காணாமல் போச்சுப்பான்னு. இதே கர்நாடகாவில் சித்தராமையா அவர்கள் இதற்கு முன்பு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க. இப்போ சித்தராமையா என்ன சொல்றாருன்னா ரிப்போர்ட்டை காணாங்க, தொலாயிட்டு இருக்கோம். அதனால் அரசியலுக்கு பேசுறதுக்கு ஈஸி. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கக்கூடிய மிச்ச மாநிலங்களை பாருங்க. யூபியில் இப்போ காஸ்ட் கான்ஃப்ளிக்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கம்மியாக சொல்லிட்டேன், நீ அதிகமாக சொல்லிட்ட. கர்நாடகா எப்படா இதுலேருந்து எஸ்கேப் ஆகலாம்னு அவங்க பின்னாடி வர பார்க்குறாங்க. இதே காங்கிரஸ் 3 மாநில எலெக்ஷனுக்கு பிறகு, ஏன் 3 மாநில எலெக்ஷனில் காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, 5 மாநிலத்தில் என்ன சொன்னாங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு தான் எங்கள் கோல்னு. நாங்கள் என்ன சொன்னோம்? 4 சாதிகள் தான் நாங்கள் அக்னாலேஜ் பண்ணுறோம், அவர்களை வந்து முன்னேற்றுவதற்காக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் யாருக்கு வாக்களித்தாங்க? அதன் பிறகு காங்கிரஸ் காஸ்ட் சென்சஸே பேசல, எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதைத்தான் நாங்கள் நம்புகின்றோம். ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது. 70 ஆண்டு காலமாக இருக்கிறாங்க, ஏழைகள் அதிகமாக இருக்கிறாங்க. அது எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு. சொல்லுங்கண்ணா.
கர்நாடகாத்துல இருந்து லோக் ஆயுக்தா வந்து கோயம்புத்தூர்ல குரு பழனிசாமி முன்னாள் திமுக அமைச்சர் அவரோட வீட்டுல ரெய்ட் பண்ணியிருக்காங்க.
Friendly fight, friendly fight. இந்த துப்பாக்கி சுடும்போது தெரியாமல் அவங்களுக்குள்ள அவங்க சுட்டுக்குவாங்க. அது மாதிரி கர்நாடகா லோக் ஆயுக்தா ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு. இது வந்து அந்த குத்து சண்டையில தெரியாமல் குத்துற மாதிரி வந்திருக்காங்க. இதெல்லாம் அடுத்த கட்டம் போகிறதா நான் பார்க்கல. பைந்தமிழ் பாரி அவருடைய மைனிங் கேஸுக்காக இங்கே வந்து லோக் ஆயுக்தா ரைடு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
லோக் ஆயுக்தா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேஸ்லாம் கர்நாடகா லோக் ஆயுக்தால நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கும் பொழுது கைது பண்ணுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ இது நம்ம ஆள்றா, திமுக காரன், இல்லை இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, தெரியாமல் வீட்டுக்கு வந்துட்டோம், ஏதோ வந்ததுக்கு ரெண்டு பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இது உண்மையாலுமே லாஜிக்கலாக இது போகும், கடைசி வரைக்கும் போய் இதை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்பவில்லைங்கண்ணா.